தர்ஷன் நடிகர், கன்னட நடிகர் ரேணுகா சுவாமின்ற ஒரு அப்பாவி ரசிகனை கொன்ற வழக்கில் நீதிமன்ற காவலில் ஜூலை நாலாம் தேதி வரைக்கும் வச்சுருக்கணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த விசாரணை வந்து ஒரே நேர்கோட்டில் போயிட்டுருக்கு. இதில் எந்தவித அரசியல் தலையீடும் அல்லது வந்து பணபலம் படைபலம் உள்ளவர்கள்லாம் உள்ளே வர முடியாது அப்படின்னு ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் மிக தீவிரமாக, மிக நியாயமாக, மிக சரியாக இந்த விசாரணையை கொண்டு வராங்க. அதில் வந்து பெங்களூர் கமிஷனரும் ஒருத்தர். ஏன்னா இது தொடர்ந்து வந்து மீடியாக்களும் பொதுமக்களும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஐயா சாமி தர்ஷன் வந்து ஒரு ரசிகர் செல்வாக்குள்ளவர், அவர் வந்து பணபலமும் இருக்குது, அந்த ரசிகர் செல்வாக்கை வைத்துக்கொண்டு அவர் ஈஸியாக வெளியே வந்துடுவார். ஒரு மாதம் ரெண்டு மாதம் தண்டனை அப்புறம் ஜாமீனில் வந்துடுவார். இந்த வழக்கு வந்து நீர்த்து போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும், ஒரு சாமானியனுக்கு ஒரு நீதி கிடைக்காமல் போய்விடும்னு தொடர்ச்சியாக சோசியல் மீடியாக்கள் மீடியாக்கள் எழுதிக்கிட்டு வர ஒரு விஷயத்திற்கு தான் இந்த ரெண்டு போலீஸ், அது குறிப்பாக பெங்களூர் போலீஸ் கமிஷனர் வந்து சொல்கிறது என்னென்னா, இதை நாங்கள் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், யார் எது பண்ணாலும் இதில் ஒன்றுமே பண்ண முடியாது, அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு. இதற்கிடையில் நேற்று முந்த நாளும் அந்த ரேணுகா சுவாமியோடைய பெற்றோர் வந்து கர்நாடக முதல்வர் சித்தராமலிங்க வந்து மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி அழுதுருக்காங்க. அவரும் ரொம்ப ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஒரு கர்ப்பிணி மனைவி இருக்கும்பொழுது இந்த மாதிரியான ஒரு கொடூரம் நடந்துச்சு, எங்களுக்கு வந்து இந்த வழக்கில் ஒரு நியாயமான ஒரு நீதி கிடைக்கணும், அந்த நீதி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கணும்னா அதெல்லாம் கண்டிப்பாக வந்து கர்நாடக போலீஸ் ஆகட்டும், கர்நாடக சட்டம், இங்குள்ள சட்டமுறைகளும் ஆகட்டும், அதுக்கு ஒரு சரியான ஒரு நியாயமான ஒரு நீதி கண்டிப்பாக கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்போது அவங்க அப்படியே ஒரு ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க. வந்து இது மாதிரி ஒரு கர்ப்பிணி மனைவி ஒரு மெடிக்கல் ஷாப்பில், அப்போலோ மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்தவர், ஒரு குறைந்த ஒரு சம்பளத்தை வச்சு தான் எங்களெல்லாம் காப்பாற்றிருந்தார், ஒரு அரசு வேலை கொடுத்தா நல்லா இருக்குன்னா பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு பக்கம். ரைட்டு. நேற்று கண்ண நேற்று முந்த நாள் அந்த மீடியாக்களில் பேப்பரில் பிரிண்ட் மீடியாவில் வந்த அந்த சில புகைப்படங்கள்லாம் பார்த்தோன்னே நமக்கே பெரிய அதிர்ச்சி ஆகி போச்சுங்க. ரேணுகா சுவாமியை எப்படியெல்லாம் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அந்த போஸ்ட்மார்ட்டம் சமயத்தில் எடுக்கப்பட்ட அந்த புகைப்படங்கள். பொதுவாக அந்த புகைப்படங்கள் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் வந்ததுன்னா ஒரு சில இடங்களில் ரொம்ப சென்சார் பண்ணுறதுக்காக கருப்பு ஸ்டிக்கு ஒன்று விடுவாங்க வந்து. ஏறக்குறைய அதெல்லாம் இல்லவே இல்லை. ஒரு சமயம் மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுருக்காங்களான்னு தெரியல. சொல்லுவாங்க, பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள்லாம் இதை பார்க்க வேண்டாம் அப்படின்னு ஒரு டைட்டில் கார்டு போட்டு படங்கள் ஓடுற மாதிரி. பொதுவாக பேப்பரை ஒரு வீட்டில் இருக்குதுன்னா எல்லோரும் எடுத்து படிப்பாங்க. ரைட், இது அது ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த காயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கே மனசே தாங்கலை வந்து. ஏன்னா அடித்த அடியில் வந்து கல்லீரல் வந்து சேதமாக இருக்கிறது, மர்ம உறுப்பில் வந்து ஷாக் கொடுத்துருக்காங்க, கட்டையை வச்சு தொடர்ந்து ஒரே இடத்துல அடிச்சிருக்காங்க.
இது என்னென்னா, ஒரு ஒரு பலசாலி இவ வந்து ஒரு ஒரு பெரிய பாடி கட்டு, ஒரு பத்து பேரை அடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவன் அப்படின்னா நீங்கள் இந்த இந்த தாக்குதல் வந்து நியாயம் கிடையாது. இப்படி ஒரு தாக்குதல் நடத்தினா தான் அவனால் முடியும், சமாளிக்க முடியும் அப்படின்னா. ஆனால் பார்த்தீங்கன்னா ரேணுகா சுவாமின்ற அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஆளுங்க வந்து ஒரு நோஞ்சா மாதிரி இருக்கேன், அவனை போட்டு இந்த அடி அடிச்சிருக்காங்க, ஊற வச்சு ஊற வச்சு அடிச்சிருக்காங்க பொழுது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இருக்குது. இதை அடித்தவர்கள் வந்து கூலிப்படையா அல்லது வந்து இந்த ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்களாம் தெரியல. அதில் ஒரு நண்பர் ஒருத்தர் சோசியல் மீடியாவில் எழுதியிருக்காரு, என்னென்னா இந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல் ஒருத்தன் பண்ணுறான, ஒரு கும்பல் சேர்ந்து பண்ணுதுன்னா அவங்க ஏதாவது வந்து ஒரு போதைப் பொருளை யூஸ் பண்ணியிருக்க முடியும், யூஸ் பண்ணின்னு இருக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா ஒரு சாதாரண மனநிலையில் உள்ளவன்லாம் இப்படிலாம் அடிக்க முடியாது, சித்திரவதை பண்ண முடியாது அப்படின்னு. எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம் அது. அதுதான் இன்னும் வலுவான ஒரு விஷயமாயிடுச்சு வந்து. ஒரு பக்கம் பாருங்கள், தர்ஷனுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோக்கெல்லாம் வருது, இந்த இந்த டி பாஸ் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த வண்டியில் எழுதுன அந்த ஸ்டிக்கர்லாம் வந்து பிச்சு எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து போஸ்டர்லாம் கிழிச்சு போடுறாங்க. அவங்க வீட்டில் ஒட்டியிருந்த தர்ஷன் போஸ்டர்லாம் பேனர்லாம் வந்து அகற்றுறாங்க சில பேர். சில பேர் என்ன பண்ணுறானுங்க, ஏங்க நீங்களாம் வந்து க கட்டுக்கதை இது பண்ணுறீங்களா, எங்கள் அண்ணன் அப்படி கிடையாது, என் தலைவன் அப்படி கிடையாது, அவர்லாம் வந்து ஒரு உத்தம அப்படின்னு அந்த பக்கமும் பேசிகிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த கேஸை விசாரித்த அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி அவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க, தடுத்துருக்காங்க, லேசாக லட்டி சார்ஜ்லாம் பண்ணியிருக்காங்க. திரும்ப இவ்வளோ கூட்டம் வருதுன்னு ஒன்று ஒரு போர்வையை எடுத்து போலீஸ் ஸ்டேஷனே மூடி இருக்காங்கன்னா பார்த்துங்க. வந்து ஒரு பக்கம் வந்து எதிர்ப்பு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆதரவு இருக்காங்களா. அந்த முட்டாள் ரசிகர்களை என்ன சொல்கிறதுனே தெரில. ஏறக்குறைய அப்ரூவர் மாதிரியே ஏறக்குறைய வந்து இந்த விசாரணை வந்து தர்ஷன் தான் குற்றவாளின்ற அளவுக்கு வந்து நெருங்கி வந்தாச்சு. அது வந்து போலீஸ் அதிகாரியும் நீதிமன்றமும் தான் முடிவு பண்ண கடைசியில். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. அவர் கூட்டம் போகும்போது அப்படியே முகத்தை அப்படி வச்சுக்கிறதும் போகிறதும் வர்றதும் ச பொண்ண சம்பவங்கள், அப்புறம் அந்த சிசிடிவி கேமராலாம் இருக்குது. முட்டாள் ரசிகர்கள் போய் அங்கே இது பண்ணுறாங்க. அதுக்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷனே வந்து மூ போர்வை போட்டு மூடுறாங்க. அது ஒரு பெரிய விஷயமாக பேசப்படுகிறது. என்னையா இவங்களுக்கு பயந்துன்னு போலீஸ் ஸ்டேஷனே மூடுறீங்களான்னு அடுத்த முறை என்ன பண்ணுறாங்க, பெரிய லட்டி சார்ஜ் ஒன்று பண்ணுறாங்க. பண்ணும்பொழுது என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் வந்து வரவங்களை பூரா வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்தவொடனே இவனுக்கு பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க, உங்களெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. அதேபோல் சோசியல் மீடியாவில் தர்ஷனுக்கு ஆதரவாகவும் இந்த வழக்குக்கு எதிராகவும் கருத்து தெரிவிப்பவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்போது ஒரு ரசிகனை அரெஸ்ட் பண்ணியாச்சு. வந்து ரொம்ப ஓவராக போலீஸையும் அரசையும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணி தர்ஷன் தான் தன்னுடைய கடவுள், தர்ஷன் தான் வந்து பூஜை அறையில் வந்து அவரை தான் வச்சு நான் வணங்குறேன் அப்படின்ற அந்த முட்டாள் புறம்போக்கு ரசிகனை பிடிச்சிருக்குது போலீஸ் வந்து. இன்னொரு பக்கம் வந்து ரேணுகா சுவாமி அந்த குடும்பம் வந்து இப்போ ஒரு ஒரு பக்கம் தத்தளிச்சிட்டு இருக்குது. அவருடைய அந்த ஃபோனு கண்டுபிடிக்க முடியல, ரேணுகா சாமியோட ஃபோன் கண்டுபிடிக்க முடியல, அது தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஃபோனை கண்டுபிடிச்சாதான் அவருடைய இன்ஸ்டா ஐடியை வந்து நம்ம எடுக்க முடியும். அந்த இன்ஸ்டா ஐடியில் எந்த மாதிரியான ஆபாசன வாசனங்கள் இது பண்ணார், என்ன புகைப்படங்கள் அனுப்பினார், வேறு ஏதாவது ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணி அமைச்சிருக்காரா அப்படின்லாம் தெரியும். ஆனால் இன்ஸ்டா அந்த சம்மந்தப்பட்டவர்களிடையும் அவங்க கேட்டிருக்காங்க வந்து இது எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, இந்த இது எடுக்கணும் அப்படின்போது அவங்களும் நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு இடையில் இந்த விசாரணைக்குள் பதினேழு பேர் இப்போ உள்ளே வந்திருக்காங்க. பதினேழு பேர் வந்திருக்காங்க. பதினேழு பேரில் பதினோரு பேர் மிக முக்கிய குற்றவாளியாக அவங்கள வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. இவர்களுடைய வீடுகளில் போய் ரெய்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பதினோரு பேர் வந்து பெரிய வந்து ஒரு நடுத்தர வர்க்கம் கூட கிடையாது, அன்றாடங்காட்சிகள். அவங்க வந்து கூலிப்படையா அல்லது ரசிகர் மன்ற தலைவர்கள்லாம் தெரியல. டெய்லியும் வந்து போய் அவங்க பெற்றோர்களோ அவங்க சம்மந்தப்பட்டவர்களோ போய் கையை உழைச்சா தான் காசு. அவங்க வீடுகளில் போய் ஒவ்வொருத்தர் வீடுகளாக சர்ச் பண்ணும்பொழுது ஒட்டு மொத்தமாக எழுபது லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் லிக்விட் கேஷ் எடுத்திருக்காங்க. இந்த பணம் எங்கேருந்து வந்தது? அது அப்படியே ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்தாச்சு. இது பாருங்கள், வந்து இந்த எழுபது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இங்கே வந்திருக்குது ஒரு பக்கம். இதற்கிடையில் இந்த பவித்ரா கவுடா இங்கே விசாரணைக்கு உள்ளே போ கோர்ட்டுக்கு வரும்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஃபுல் மேக்கப்போட லிப்டிக்கோட வரது, உள்ளே போகும்போதும் ஃபுல் மேக்கப்போட இதெல்லாம் கூட இதுவாக பண்ணி வச்சுருக்காங்க, எழுதி வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு சொகுசான அறை கொடுக்கப்படுகிறதா, இவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக ஏதாவது கவனிக்கப்படுகிறதான்னு விமர்சனம் வந்தப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. நார்மலாக எல்லாரும் இருக்கிற கைதிகள் இருக்கிற செல்லில் தர்ஷனை அவங்களையும் அடைக்கலை, தனி செல்லை தான் அடைச்சிருக்கோம். கைதிகளுக்கு என்ன உணவு கொடுக்குறோமோ என்ன வசதிகள் செய்து தரமோ அதே தான். ஸ்பெஷலாக சாப்பாடு கப்பாடு எல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுதான் அவர் சாப்பிட்றது இல்லை, அப்படியே உட்காந்துட்டு இருக்கார் உம்முன்னு அப்படின்னு. இதற்கிடையில் தர்ஷனுடைய மனைவி விஜயலட்சுமி அவருடைய மகன்லாம் வந்து மீட் பண்ணி பேசியிருக்காங்க. ஏன்னா அங்கே தானே இங்கே பிரச்சனையே ஆரம்பிச்சுது. அவன் பொண்டாட்டியும் பிள்ளையும் விட்டுட்டு பவித்ரா கவுடா கூட போய் கீப்பா வச்சுருந்ததுனால தான் இந்த ரேணுகா சுவாமின்ற ஒரு ரசிகன், அப்பாவி ரசிகன், ஏன்டா பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு போய் நீ பாட்டுன்னு வந்து கீப்பை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் ஒரு ரசிகன் அப்படின்னு இவனை திட்டினது பட்டாமல் அந்த பவித்ரா கவுடாவை இன்ஸ்டாவில் போய் திட்டி ஆபாச வசனங்கள் புகைப்படங்கள்லாம் அமைச்சதாக வந்து அதில் ஏற்பட்ட ஒரு விஷயந்தான் வந்து. எனக்கு என்னென்னா, தர்ஷன் வந்து நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், அவன் பார்க்கும்போதே ஒரு அப்பாவி. இங்கே கூப்பிட்டு ஒரு ரெண்டு மிரட்டு மிரட்டி ரெண்டு தட்டு தட்டி அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அதோடு முடிஞ்சு போயிருக்கணும். அவன் வந்திருக்க மாட்டான். ரெண்டாவது வந்து ஏன்னா அவனுடைய நோக்கமே வந்து தர்ஷனை பார்த்துட்டோம் நம்ம அப்படி தான் சொல்லி கூட்டு போயிருக்காங்க. தர்ஷன் வந்து உங்களை மீட் பண்ணுறாரு, புகைப்படம் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாரு, உங்களை வந்து சந்திக்கணும்னு அவன் ரொம்ப உற்சாகமாக வந்து அந்த வே அந்த காரில் ஏறி உக்காந்தவொடனே பக்கத்தில் உட்காந்த ஒரு அஞ்சாறு பேர் பார்த்தவொடனே அவனுக்கு பீதி ஆகிட்டுக்குது, ரைட் ஏதோ சம்திங் ராங் நடக்க போகுதுன்னு. அங்கே கூட்டும் போய் மிரட்டி இது பண்ணி ஏதாவது எழுதி வாங்கி இதுமேல் பண்ண மாட்டேன்னு விரட்டி விட்டுருந்தா கூட பரவாயில்ல. அடி கல்லீரல் சேதப்படுத்துகிற அளவுக்கு வந்து மர்ம உறுப்பில் கரண்ட் வைக்கிற அளவுக்கு என்னங்க இது மாதிரியான ஒரு விஷயம். இப்போ வந்து அவருடைய மனைவியும் மகனும் வந்து அந்த செல்லை மீட் பண்ணியிருக்காங்க. வழக்கறிஞர் மூலிமா அந்த வழக்கை எப்படி கொண்டு சென்றது, ஜாமீன் வாங்குறது தான் பேசியிருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம். இதற்கு இடையில் அவருக்கு வந்து குடும்ப டாக்டர் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, தொடர்ந்து சில வருடங்களாக தர்ஷன் வந்து மனநல சிகிச்சை எடுத்துக்கிட்டு வராரு, மனநல மாத்திரைகள் பயன்படுத்திக்கிட்டு வராரு. அவர் ஏறக்குறைய ஒரு அறப்பைத்தியம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது மறுபடியும் மீடியாக்களிலும் சோசியல் மீடியாக்களிலும் பொதுமக்களிடையே கொந்தளிப்பு வெடிக்குது. ஆஹா, தர்ஷனை காப்பாற்றுறதுக்கு இது ஒரு லூப்பு நீங்கள் எடுத்துட்டீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, அவர் ஏற்கனவே வந்து மன அழுத்தத்தில் இருந்திருக்காரு, அந்த மன அழுத்த சம்மந்தமாக வந்து சில மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு. ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாருக்கும் தான் மன அழுத்தம் இருக்குது. கொரோனா கொரோனா காலத்துக்கு பிறகு பல மக்களுக்கு மன அழுத்தம் இருக்குது, உளவியல் சம்மந்தமான சிகிச்சை எடுத்துக்கிட்டு வராங்க அப்படின்னு அதையும் போலீஸ் ஓரம் கட்டி வச்சுட்டாங்க வந்து. இதெல்லாம் காரணம் காட்டி நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்க, ஜாமீன்லாம் இது இது பண்ணிங்கன்ட்டு இதுவாகிடுச்சு. எனக்கு கூட என்ன தோணுதுன்னா, கண்டிப்பாக இது ஒரு ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவராக தான் இருப்பார். ஏற்கனவே இவருடைய மனைவி விஜயலட்சுமி வந்து தன்னை வந்து ரொம்ப செக்ஸுவல் சம்மந்தமான தொந்தரவு செய்கிறார்னு சொல்லி இந்த பரப்பன அக்ரஹார சிறையில் தான் வந்து இருந்தார். அதே பரப்பன அக்ரஹார சிறையில் தான் இப்போ இருக்கார் வந்து. அது தவிர பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ரெண்டு பேர் அடிக்கிறது, அப்புறம் எங்கள் ஹோட்டலுக்கு போயிருந்தப்போ அந்த சர்வரை போட்டு குமுறு குமுறுன்னு குமுறி அது போலீஸ் கேஸ் ஆகிட வந்து அவர் கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து முடிச்சிருக்காரு. அப்புறம் ப்ரொமோஷனுக்கு போகிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு ரசிகர் மேலே பாஞ்சு அடிக்கிறது, மீடியாக்கள் மேலே கோவப்படுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. ஓகே, மன அழுத்தம் மனப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ரைட்டு. இப்போ ஒரு கொலை, அதுவும் கொடூரமான கொலைன்னு வந்தாச்சு. இந்த கொலை குற்றம் வந்த பிறகு தர்ஷன் எந்த விதத்திலையும் தப்பிவிடக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாக காவல்துறை இருக்கிறத பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்க. எனக்கு என்னென்னா, இதே ஒரு நிகழ்வு வேறு ஒரு மாநிலத்தில் நடந்ததுன்னு வச்சுங்க, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இது மாதிரி செல்வாக்கான ஆட்கள் உள்ள டக்குன்னு வெளியே வந்துடுவாங்க உள்ளேருந்து. ஆனால் அங்கே வந்து கர்நாடக போலீஸுமாகட்டும் அந்த அரசாங்கமும் மிக தெளிவாக இப்போது வரைக்கும் அதை வந்து கொண்டு வராங்க, ஒரு சாமானியனுக்கு நீதி கிடைக்கணும்னு. இதற்கிடையில் வந்து இப்போ அந்த பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில் வந்து அவரை அடைச்சி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா தர்ஷனுடைய ஆதரவாளர்கள் அந்த ரசிகர் கூட்டம்லாம் அப்படி கூடி இருக்குது. கூடின பிறகு இந்த முறை அதே போல் சொல்லியிருக்காங்க வந்து, இந்த முறை கண்ணீர் புகையோடு சேர்ந்து தடியடி நடத்தப்படும், ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக வீடியோ எடுத்துப்பட்டு உங்கள் அப்பா அம்மாவை இங்கே வர வைப்போம், உங்கள் பேரண்ட்ஸை வர வைப்போம், வர வச்சு உங்களுக்கு வந்து ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கணும்னு அத்தனை பேரும் செதறி ஓடி இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ரசி ஒரு நடிகனை வந்து நீங்கள் பாருங்கள், திரையில் இது பண்ணுங்கள், பாலாபிஷேகம் பண்ணுங்கள், கட் அவுட் வைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், என்னங்க கடவுளாங்க என்ன வந்து இப்படியாப்பட்ட அநியாயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பாருங்கள், ஒரு நே நேற்று முந்த நாள் நாகார்ஜுனா ஏர்போர்ட்டில் நடந்து வராரு. ஒரு பெரியவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஓடி வந்து செல்ஃபி எடுக்கணும்னு இந்த பவுன்சர்ஸ் வந்து அப்படி தள்ளி விட்றாங்க. ஆனால் அவருக்கு நல்லாவே தெரியுது நாகார்ஜுனாவுக்கு வந்து அப்படியே கண்டும் காணாத மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கிறார் வந்து. தள்ளி தள்ளி விட்றாங்க, கண்டு காணாத மாதிரி போயிடும். அப்புறம் சோசியல் மீடியாக்கள் மீடியாக்களை பேசின பிறகு நேற்று அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை வரவழைச்சு அவருக்கு ஒரு பூங்கொத்து கொடுத்து, அது கூட பார்த்தீங்கன்னா ஏதோ வேண்டா வெறுப்பா அதை வந்து தள்ளி விட்டு போகிறாரு. இதே போல் தான் விஜய் சேதுபதிக்கும் பெங்களூர்லேருந்து வரும்பொழுது ஒரு ரசிகர் விஜய் சேதுபதி கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு அப்படி வந்தப்போ அவர் கூட இருந்த யாரோ ஒருத்தர் ஒரு அல்லக்கை வந்து அவரை பிடிச்சி தள்ள, அவர் கோபமாகி விஜய் சேதுபதியை அடிக்க போய் அதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பாச்சு வந்து. இது காரணம் என்னென்னா, இங்கே ரசிகன் வந்து ரசிகனை வந்து நீங்களும் ஒரு டிஸ்டன்ஸில் வச்சுருங்க, அவனை போட்டு இது பண்ணுங்க. ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்க்குறீங்களா ரசிக்கிறீங்களா அதோடு விடுங்க. மிஞ்சி போனால் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்குங்க, போய் அவங்க மேலே விழறது, அவங்க காலில் விழுந்து கதறது, அவங்கள வந்து தெய்வமாக இது பண்ணுறது, அவங்க அவங்களுக்கு முன்னாடி வந்து இவ்வளோ கட்டி சூடத்தை ஏற்றி கொளுத்துறது, இதெல்லாம் வந்து பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? அதுதான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அப்பாவி ரசிகனை அடித்து சித்திரவதை பண்ணி கொன்ற வழக்கில் ஒரு தர்ஷன்ற ஒரு மிகப்பெரிய நடிகர் வந்து உள்ளே இருக்கார். இதற்கு வந்து ஒரு நியாயமான நீதி கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. கிடைக்கட்டும், காத்திருப்போம். நன்றி.